பதையே அரகர மகாதேவா, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவா மகேஸ்வரா குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை குருவே நமக. விஷபசாய் தன்ன குரு பிரதோதயாது. சுவாமி தாணுமான சுவாமிக்கு நிகழும் மங்களகரமான ஆயிரத்தி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு திருவாதிரை ஆட்டத் திருநாளிலே அம்மன் முன்னூற்றி நங்கை அம்மனுக்கு ஆங்கார வெளி படித்திரம் பிடிக்கும் மயக்கி நம்பூதிரிமாரும் போற்றிமாரும் சீர்காழி பிள்ளைமாரும் நாயர்மாரும் மணித்தூக்கு மண்டபத்தில் வட்டம் கூடி குறை தீர்த்த செய்து ஆங்கார வெளி படித்திரம் பிடிச்சு. ஒன்றாம் திருநாள் திருக்கொடியேற்றுதல் நிகழ்ச்சி நடைபெறும். இரண்டாம் திருநாள் முசிக வாகனத்தில் மேல் எழுந்தருளி, மூன்றாம் திருநாள் கற்பக விருட்சகத்தில் மேல் எழுந்தருளி, நான்காம் திருநாள் பூத வாகனத்தில் மேல் எழுந்தருளி, ஐந்தாம் திருநாள் ரிஷப வாகனத்தில் மேல் எழுந்தருளி, ஆறாம் திருநாள் பேரம்பலத்தில் புலாப்படி மண்டபத்தில் திருஞான சம்பந்தமூர்த்திக்கு திருமுலை வாள் கொடுத்து அவன் இன்று கவனை கழுவேற்றி இந்திர வாகனத்தில் மேல் எழுந்தருளி, ஏழாம் திருநாள் கனக பல்லக்கில் மேல் எழுந்தருளி திரு கிருஷ்ண சிந்தாதம் கொடுத்து கைலாச பதவர் மேல் எழுந்தருளி, எட்டாம் திருநாள் வெட்டு தம்பரால் மேல் கொண்டு மிருக வேட்டையாடி, ஒன்பதாம் திருநாள் திருத்தேர் ஓடி நிலைக்கு நின்று சப்த வர்ண காட்சி கொடுத்து, பத்தாம் திருநாள் திரு ஆறாட்டும் தீர்த்த அனுக்கிரகம் செய்து பஞ்சகீர்த்த அனுக்கிரகம் செய்து திருக்கொடியிறங்கி நம்பூதிரிமாரும் போற்றிமாரும் சீர்காழி பிள்ளைமாரும் நாயர்மாரும் தனத்தாரும் சனத்தாரும் சர்வ மங்களத்தோடு கிடைக்க கூடியிருக்க சிவா நமச்சிவாய நம நமச்சிவாய நமச்சிவாய நம.